ஜெய் மகரிஷி, மகிழ்வுடன் வாழ்க. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவர் சிந்தித்தல் தானே. இது திருமூலர் கூறிய திருமந்திரங்க. குரு என்பவர் ஒருத்தருக்கு கிடைச்சா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை குருவுக்கு இருக்குங்க. உதாரணத்துக்கு நம்ம சுவாமி விவேகானந்தரையும் அவரோட குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் நம்ம சொல்லலாம். என் வாழ்க்கையிலையும் குரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. நான் 10th நான் எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் எடுக்கல. இதை என் குருஜிட்ட போய் கேட்கும் போது அவங்க எனக்கு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்தாங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நான் 12th exam போய் அட்டன் பண்ணேன். நான் எதிர்பார்த்ததோட மார்க் ரொம்ப அதிகமாகவே வந்தது. ஒரு தற்காப்பு கலை பயிலும் மாணவனுக்கு இது எப்படி சாத்தியம்? இதற்கு காரணம் தலை சிறந்த ஞானமடைந்த குரு தாங்க.
குரு என்பவர் கிடைப்பது அரிது. அத்தகைய குரு உடலால் மட்டும் மேன்மைப்படுத்தாமல் மனம், பிராணா, அறிவு, ஆத்மா என அனைத்து விதத்திலும் மேன்மைப்படுத்துபவர் தான் குரு. அத்தகைய குரு இந்த சீடருக்கும் எங்களுக்கும் கிடைத்ததனால் இந்த வருடம் ஜூன் 16ஆம் தேதி 2000க்கும் மேற்பட்டோர் விபரீத கரணி யோகா உலக சாதனை செய்ய இருக்காங்க. நாம இது வரைக்கும் சாதாரணமான ஆசனங்கள், சாதாரணமான சேலஞ்ச் எல்லாம் எடுத்து செய்யறது இல்லைங்க. எது முடியாது என்று சொல்லப்படுதோ அந்த மாதிரி கடினமான விஷயத்தை தான் செய்திருக்கோம். அதுக்கு உறுதுணையா இருந்தது மகாயோகமும் அதன் பயிற்சி முறைகளும் தாங்க. இதை முறையா ஒரு குருவிடம் இருந்து பெறும்போது மட்டும்தாங்க சாத்தியம்.